நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறத்தாழ இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே இரண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறீர்கள். அதிலே குறிப்பாக இந்த மேட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கின்ற வீரபாண்டி பகுதியில் பெருவாரியான வாக்குகளை அளித்து எனக்கு ஆதரவை அளித்திருக்கிறீர்கள். வாக்களித்த பெருமக்களாக உங்கள் அனைவரையும் மீண்டும் உங்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிற இந்த வாக்கு என்பது எதிர்கட்சிகள் சொல்லுவதைப் போல என்ன சாதிக்க போகிறார் என்பதற்காக அல்ல. நீங்க பார்த்திருப்பீங்க, நாடாளுமன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்தியாவை காப்பாற்ற போன்ற முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தமிழ்நாட்டிலிருந்து சென்றிருக்கிற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றப் போகிறவர்கள் என்கின்ற அந்த உணர்வோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். வர இருக்கின்ற ஒன்றிரண்டு திட்டங்கள் வேண்டுமானால் தாமதமாகலாமே தவிர நாம் அளித்த வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அளித்த வாக்கு, முதலமைச்சர் சொல்லி நாம் அளித்திருக்கின்ற இந்த வாக்கு இந்திய மக்களை காப்பாற்ற போகிற வாக்கு, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை காப்பாற்ற போகிற வாக்கு என்கின்ற அந்த பெருமிதம் உங்களுக்கு இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற பெரும் பணியை முதலமைச்சர் எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். அதை நாங்கள் ஆற்றுவோம்.